ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறைப்படி எப்படி களி கிண்டுறது அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் மாமியார் தான் வந்து களி கிண்ட போகிறாங்க. ஃபஸ்ட்டே பாருங்கள், தண்ணி வந்து அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ மாவு வச்சு எப்படி களி கிண்டுறது அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ஒரு கிலோ மாவு வந்து களிக்கின்னா எவ்வளோ எத்தனை உருண்டை களி கிடைக்கும், ரெண்டு துடுப்பு வச்சு எப்படி களி கிண்டுறது அப்படின்றது ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, தண்ணி பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து எப்படி களிக்கின்றது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து களி வந்து நிறைய பேர் வந்து குக்கர்லலாம் கிண்டுறோம். பட் இந்த மாதிரி அடுப்பில் கிண்டும் போது அதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி அடுப்பில் கிண்டி பாருங்கள். நீங்கள் எடுத்தோன்னே மாவு அதிகமாக போட்டு கிண்ட வேண்டாம். ஏன்னா சப்போஸ் வந்து நம்ம கிண்டும் போது எதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா மாவு வந்து கட்டி உளுந்து போயிடும், அது வந்து சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சமாக மட்டும் மாவு போட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு மூணாவது டைமில் உங்களுக்கு களி வந்து சூப்பராகவே வந்துடும். சரி, ஓகே, இப்போ வாங்க எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக களி கிண்டுறது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து பாதி அளவு மூட்டு வச்சாச்சு. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம காட்டு ஆரியத்தையே வந்து வீட்டில் நேம்பி கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கிலோ மாவில் வந்து தான் களி கிண்ட போகிறோம். மாவு பார்த்திங்கன்னா அது ஒரு கிலோ மாவில் வந்து பாதி மாவு வந்து கொட்டிட்டாங்க, கொஞ்சமாக இருக்குது. ஏன் பாதி மாவு வச்சுருக்கோம் அப்படின்னா, சப்போஸ் மாவு வந்து பாதி கிண்டின பின்னாடி வந்து ஒரு சில இடத்துல மாவு கட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த வரமாவு வந்து கொஞ்சம் கொட்டுவாங்க. ஸோ கொட்டி மறுபடியும் நம்ம கிண்டும் போது பார்த்திங்கன்னா ஏதாவது மாவு கட்டி இருந்தது அப்படின்னா அந்த கட்டி வந்து உடஞ்சிரும். அதுக்காக தான் வந்து சேஃப்டிக்கு நம்ம வந்து கொஞ்சம் மாவு எப்பவுமே வச்சுக்கணும். ஓகே, இன்றைக்கி வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு துடுப்பு மட்டும் வச்சு இந்த மாதிரி மாவு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த களி கிண்டும் போது பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து அனல் ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம், ரொம்ப அனல் கம்மியாக வைக்க வேண்டாம். மீடியம் அனலாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா களி வந்து சூப்பராக அடி பிடிக்காமல் வரும். ரொம்ப அனல் அதிகமாக போட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளால் கிண்ட முடியாது, கை ரொம்ப சுடும். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விறகு தான் வச்சுருக்கோம், அதனால தான் அந்த அளவுக்கு அனல் போட்டிருக்கோம். சப்போஸ் நீங்கள் பெரிய விறவா வைக்கிறீங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேம் கொஞ்சம் அனல் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கை ரொம்ப சுடும், நம்மளால் கிண்ட முடியாது. அடுத்ததாக கடி களியும் பார்த்திங்கன்னா கீழே வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிரும், அது கவனமாக பார்த்துக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ரெண்டு துடுப்புமே போட்டுட்டு நம்ம களிக்காவையை வந்து நல்லா தேக்ஸாவை கெட்டியாக பிடிச்சிட்டு நல்லா பார்த்திங்கன்னா கிண்டணும். இந்த ப்ரொசீஜர் ரொம்பவே முக்கியங்க. சப்போஸ் இந்த டைமில் வந்து நம்ம சரியாக கிண்டலை அப்படின்னா மாவு ஓரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மாவு கட்டி விழுந்துடும். மாவு கட்டி விழுந்தா கூட வந்து நம்ம வரமாவை போட்டு அதை வந்து உடச்சிடலாங்க. பட் வந்து களி கட்டி விழுந்துருச்சு அப்படின்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது, களி நல்லாவே இருக்காது சாப்பிடும் போது. ஸோ இந்த டைமில் வந்து கரெக்டாக நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி கிண்டுறாங்க அப்படின்ட்டு. களி கிண்டுறதுலேயே மெயின் ப்ரொசீஜர் பார்த்திங்கன்னா இது மட்டும்தாங்க. இதை மட்டும் ப்ராப்பராக நம்ம சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா களி வந்து சூப்பராக கிடச்சிரும் நமக்கு. இதை நம்ம சரியாக கிண்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி கிண்டும் போது களி பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வரும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா களி வந்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக மாவு இருக்கு இல்லையா, ஸோ அப்போ வந்து மாவு கட்டி இருக்குது. அதனால் கொஞ்சமாக மரவ மாவு போட்டு நம்ம மறுபடியும் நல்லா கிண்டிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப புரியும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு துடுப்பு போட்டு களி கிண்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் களி கிண்டும் போது இன்றைக்கி நீங்கள் களி கிண்டினீங்க அப்படின்னா கூட அடுத்த நாள் ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா களி வந்து கெடாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம அடுப்பில் கிண்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா களி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் களி வேக விடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டணும் அப்படின்னா களி வந்து சூப்பராக சுருண்டு வருங்க. இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து எவ்வளோ நேரமாக பாருங்கள், நான் இப்போ வந்து வீடியோ வந்து கட் பண்ணவே இல்லை, ஃபுல்லாக எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதாவது இந்த அளவுக்கு கிண்டுனீங்க அப்படின்னா தான் களி வந்து பதமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதே டைமில் களி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக வேகுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும், மேலே இருக்கிற கறி சரியாக வேகாது, அரை வேக்காடாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா கிண்டுறது. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நம்ம வரமாவு கொட்டி நல்லா இந்த அளவுக்கு கிண்டிட்டோம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு மூணு கரண்டி ஊற்றிட்டு மறுபடியும் களியை நல்லா வேக விடலாம். இது வரைக்கும் நடந்த ப்ரொசீஜரை நீங்கள் சரியாக பார்த்து கிண்டிட்டீங்க அப்படின்னா களியில் வந்து எந்த ஒரு கட்டியுமே வராதுங்க. மாவு கட்டி ஆகட்டும் களி கட்டி ஆகட்டும் எந்த கட்டியுமே வராது. களி வந்து சீக்கிரமும் கெடவும் கெடாது, ஈவனாக வெந்து வரும். அதனால் இது வரைக்கும் பண்ணாதான் ரொம்ப மெயின் ப்ரொசீஜர். ஸோ அதை மட்டும் பார்த்து கவனமாக செய்யணும். இப்போ வந்து ஓரமாக இருக்கிற மாவெல்லாம் கரண்டி வச்சு நம்ம எடுத்து விட்டுறலாங்க. அப்போ தான் வந்து மாவெல்லாம் இருந்தது அப்படின்னா அது நல்லா வேகும். இல்லைன்னா ஓரத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே மாவாகவே இருக்கும்.
இந்த மாதிரி பண்ணும்போது பச்சை தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கை வந்து அப்படியே வளட்டிரும். களி வந்து அவ்வளோ சூடாக இருக்கும். அதனால் பக்கத்தில் வந்து ஒரு இதில் நல்லா சில்லுன்னு தண்ணி ஒரு ப பக்கெட்டு இல்லைன்னா ஒரு சின்ன பேசினில் தண்ணி வச்சுக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் களிக்கு வந்து கிண்டும் போது தண்ணி பத்தலை அப்படின்ட்டு நம்ம வந்து பச்சை தண்ணியெலாம் ஊற்றிடக்கூடாது. சுடு தண்ணி தாங்க ஊற்றணும். அப்படி பச்சை தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா களி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். முடிஞ்ச வரைக்கும் சுடு தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா நடு நடுவில் அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடிக்களி மேலேயும் மேல்களி அடியிலையும் போய் நல்லா வேகும். அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அடியில் இருக்க அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. களியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா துடுப்பு வந்து சொலட்டி விட்டு ஃபுல்லாக களி வந்து இது பண்ணிங்க அப்படின்னா நல்லா உருண்டு வரும்.
எடுத்து வச்சுருந்தாங்க, டிவி ஓடுதா?
சாமி பாட்டு ஓடிட்டு இருக்கு.
களி பார்த்திங்கன்னா இந்த டைம்லேயும் கொஞ்சமாக இருந்த மீதி இருந்த சுடு தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா இப்படி ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா கிண்டுனீங்க அப்படின்னா களி இன்னும் நல்லா வெந்து வரும். தண்ணி பார்த்திங்கன்னா களிக்கு ரொம்பவே முக்கியங்க. சப்போஸ் நீங்கள் தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சு மாவு அதிகமாக போட்டு கிண்டிட்டிங்க அப்படின்னா களி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், உங்களால் சாப்பிடவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப கெ ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னாலும் க த களி வந்து ரொம்ப இலகுன மாதிரி இருக்கும், அந்த ஸ்ட்ரக்சரே இருக்காது.
சரி, கையெட்டாது, கையெட்டாது, எடுத்துக்கோ.
நீங்கள் மீடியமாக, அதாவது தண்ணி வச்சு நீங்கள் அப்பப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கிண்டும் போது உங்களுக்கு அந்த களியோட பக்குவம் தெரியும்.
என் கை மேலேருந்து கையெடு. ம், போ.
அந்த ஸ்டேஜை கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா களி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வீடியோ வந்து நான் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்திருக்கேன், எதுவும் நான் கட் பண்ணி போடவே இல்லை. இதை பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக களி ரொம்ப ஈஸியாக நீங்களுமே கிண்டிடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா களி வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வெந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போச்சு அப்படின்னா களி வந்து நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், களி நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அடிக்களி மேலே வரும், மேல் களியும் பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லாவே சூப்பராக வந்து திரண்டு வரும். இந்த மாதிரி லாஸ்ட் டைமில் களி இறக்குற பக்கம் பார்த்திங்கன்னா துடுப்பு வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக.
களிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கறி குழம்பு மீன் குழம்பு ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வந்து கருவாடு வணக்குனீங்க அப்படின்னாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தட்டைப்பயிரும் கீரையும் போட்டு தாங்க பொரியல் மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து தொயிலக்கீரை காட்டில் இருந்துச்சு. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து பொரியலாக செய்ய போகிறாங்க. எங்கள் மாமியார் தான் செய்ய போகிறாங்க. அது மாமியார் ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். களி வெந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா தக்க தண்ணி வந்து கையில் நினச்சிட்டு களி மேலே தொட்டு பாருங்கள், கையில் வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா களி நல்லாவே வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா களி கீழே இறக்கி வச்ச பின்னாடியும் மறுபடியும் ஒரு ரெண்டு கிளறு நம்ம கிளறணும். அப்போ பார்த்திங்கன்னா களி வந்து நல்லா உருண்டு ஒரு சைடு வரும். நம்ம வந்து மூட்டு போடும் போது, அதாவது களி உருண்டை பிடிக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஸ்டெப்பு பண்ணுறது. இப்போ பாருங்கள், ஆப்போசிட் சைடில் வந்து ரெண்டு கலர் கிளறாங்க. இந்த மாதிரி களி கிண்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக பார்த்து கிண்டுங்க, அப்படி இல்லைன்னா பெரட்டி விட்டுரும். களி ரொம்ப சூடாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கையில் கீது பட்டுற போது பார்த்து ஜாக்கிரதையாக கிண்டணும்.
நாளைக்கு தான் ஐ பிரச்சனை ஆட்சி பண்ணிட்டு ஆட்சி பண்ணுறது லீவு.
ம்
அதனால நாளைக்கு பொறுக்கி போடலாம். நாங்கள் அப்புறம் இங்கே பொறுக்கின காட்டை விட்டுட்டு எப்படி போகிறது?
ம் இல்லை இல்லை எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கிண்டுங்க, அப்புறம் எடுத்துகிட்டு. இப்போது களி மூட்டுற பக்கமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் ரெண்டு டைம் திருப்பிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா களி வந்து நல்லா உருண்டு வரும். அவ்வளோதான். இப்போ துடுப்பு எடுத்துடலாம். அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா துடுப்பு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும், கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எடுத்த உடனே இந்த மாதிரி நீங்கள் பச்சை தண்ணியில் வச்சு கழுவிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே போயிடும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு துடுப்பு வச்சு மறுபடியும் நல்லா களி வந்து இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா களி வந்து எல்லாம் ஒரே சைடாக வந்துடும். நம்ம மூட்டு போடும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டாவது துடுப்பு எடுத்துகிட்டு களி வந்து இனிமேல் மூட்டு போட வேண்டியது தான். களி இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணணுங்க. அடுப்பு வந்து நல்லா ஈவனாக எரியணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போடுற மாவுக்கு தகுந்த அளவுக்கு பாத்திரத்தை வைக்கணும். இந்த ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னாவே களி வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக கிண்டி எடுத்துடலாம். நீங்கள் புதுசாக கிண்டுறதா இருந்தாலும் பரவாயில்ல. மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன், நீங்கள் புதுசாக களி கிண்டி பழகுறீங்க அப்படின்னா அதிகமாக மாவு போட்டு ட்ரை பண்ணாதீங்க, மாவு வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் கொஞ்சமாக மட்டும் மாவு போட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்த பின்னாடி நீங்கள் அதிகமாக மாவு போட்டு கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி உருண்டை பிடிப்பாங்க அப்படின்ட்டு. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி எங்கள் எங்கள் சைட்லலாம் எல்லாருமே இப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் ஹைலைட்டு இந்த உருண்டை பிடிக்கிறது மட்டும்தான். இங்கே பாருங்கள் எப்படி தட்டுறாங்கன்ட்டு. இப்போ இந்த வீடியோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மாவு நீங்கள் போடுறீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஆறு உருண்டை களி கிடைக்கும். ஸோ வந்து உங்களுக்கு எவ்வளோ களி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மாவு போட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரமும் செலக்ட் பண்ணி சின்னதாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு உருண்டை களி எடுத்துட்டோம். இது வந்து மூணாவது உருண்டை களி.
இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், ஃபுல்லாகவே மூட்டு போட்டாச்சு. அந்த பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் அதை வந்து மாட்டுக்கு வந்து ஊற்றிடுவோம் அந்த தண்ணியை. அப்போ அது அது வந்து க வேஸ்ட் ஆகாது. மொத்தமாக ஒரு கிலோ மாவில் பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு உருண்டை களி கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், களி ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ சுற்றி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எதாவது அப்படியே நம்ம மாட்டுக்கு ஊற்றிடலாம். க்ளீன் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், களி ரெடி ஆகிடுச்சு. இப்போ களிக்கு என்ன குழம்பு செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், பாத்திரத்தை வச்சு எண்ணெய், கடுகு, வெங்காயம் போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்சு தேங்காய் போடுறாங்க. நாங்கள் வந்து மிக்சிலே துருவிட்டோங்க, கையில் துருவல. இது எங்கள் மாமியார் வந்து எப்பவுமே இதே மாதிரி தாங்க செய்வாங்க. ஸோ அவங்க ஸ்டைலே செய்யட்டும் அப்படின்ட்டு நான் வந்து இன்றைக்கி வீடியோ மட்டும் எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் ஒரு லைட்டாக வதங்கினோடனே நம்ம துருவின தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணுறோம். நாங்கள் வந்து மிளகா வந்து சேர்த்த மாட்டோம். அதுக்கு பதிலாக மிளகாத்தூள் மட்டும் தான் எங்கள் மாமியார் போடுவாங்க. அதான் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மதக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது மசாலோட பச்சை வாசனை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போயிடும். சாப்பிடவும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தண்ணி கொட்டையும் கீரை வந்து நாங்கள் வேக வச்சு வச்சுட்டோம். அதை வந்து இதோட நாங்கள் சேர்க்க போகிறோம். வேக வைக்கும் போதுமே பார்த்திங்கன்னா நாங்கள் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சமாக மட்டும்தான் உப்பு போட்டிருக்கேன். மசாலா வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சம் காரம் பத்தலை அப்படின்றனால இன்னும் கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா வந்து கருகிற போது அவ்வளோதான். இப்போ கிளறினோடனே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சுருக்க தண்ணி கொட்டையும் தொயிலக்கீரையும் வந்து போட்டு கிண்ட போகிறோம்.
என்ன கீரைப்பா அது? தொயில தொயிலக்கீரையா?
இப்போ வந்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீரை வணக்கத்தோட டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக எங்கள் மாமியார் வந்து செஞ்சுருக்காங்க. பட் அது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நான் சாப்பிட்டேன். நான் வந்து என்றைக்கும் அவங்கள வந்து இப்படி பண்ண வேண்டாம் அப்படி விடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க ஸ்டைலில் விட்டுருவேன். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பார்க்குறவங்களும் சொல்வீங்க, இல்லை தேங்காய்லாம் நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், இதுக்கு வந்து மிளகா சேக் சேர்க்கணும், மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது அப்படின்னுவீங்க. பட் இருந்தாலும் அவங்க ஸ்டைல்லே பண்ணாதாங்க அது வந்து கரெக்டாக வரும், அதுதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் வந்து எதுவும் நான் வந்து அதில் நான் வந்து குறை சொல்லவே மாட்டேன். ஸோ அவங்க பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
இப்போ வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ மறுபடியும் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் வந்து கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் தீபா. பாய் பாய். யாருக்கெல்லாம் களி பிடிக்குமோ கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நிறைய டைப் ஆஃப் களி இருக்குது. பட் ரெண்டு துடுப்பு போட்டு களிக்கின்றது அப்படின்றது நான் டீட்டெயிலாக இன்றைக்கி காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணும்போது இந்த வீடியோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பார்த்துட்டு அப்புறமா வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணும், சூப்பராகவும் வரும் களி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பாய் பாய்.